சாட்ஜிபிடி சாட் ஜிபிடி என்கிற ஏஐ அடிப்படையிலான ஜெனரேட்டிவ் சாட்பாட்டை ஏஐ பவர்ட் ஜெனரேட்டிவ் சாட்பாட் நமக்கெல்லாம் அறிமுகம் செய்த ஒப்பன்ஏஐ ஓப்பன்ஏஐ நிறுவனமானது அதன் புதிய A I powered search engine A I powered search engine ஆன சர்ச் ஜிபிடி சர்ச் ஜிபிடி அறிமுகம் செய்துள்ளது. ஒப்பன்ஏஐ நிறுவனத்தின் இந்த அதிரடி நடவடிக்கை ஏற்கனவே உள்ள மற்ற பிரபலமான தேடுபொறிகளான கூகுள் சர்ச் கூகுள் சர்ச் மற்றும் பிங் சர்ச் பிங் சர்ச் போன்றவைகளுக்கு பெரிய தலைவலியாக, கடும் போட்டியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சர்ச்ஜிபிடியில் அப்படி என்ன ஸ்பெஷல்? சர்ச்ஜிபிடியில் உள்ள புதிய சர்ச் அம்சங்கள் நியூ சர்ச் ஃபீச்சர்ஸ் ஆனது ஒப்பன்ஏஐ நிறுவனத்தின் ஏஐ மாடல்களின் ஏஐ மாடல்ஸ் வலிமையை இணையத்தில் உள்ள தகவலுடன் இணைக்கும்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது தெளிவான மற்றும் பொருத்தமான ஆதாரங்களுடன் விரைவான மற்றும் நிகழ்நேர பதில்களை வழங்குகிறது. சர்ச்ஜிபிடி ஆனது கூகுள் மற்றும் பிங் சர்ச்சில் இருந்து எப்படி வேறுபடும்? இது கூகுள் மற்றும் பிங் போன்ற பாரம்பரியமான தேடுபொறிகளைப் போல் இல்லாமல் அதன் பயனர்களுக்கு வெப்பேஜ்களுக்கான லிங்க்களை வெப் பேஜஸ் லிங்க் வழங்குகிறது. அதாவது சர்ச்ஜிபிடி ஆனது உங்கள் கேள்விகளுக்கு ஆதாரத்திற்கான லிங்க்களுடன் நேரடியாக பதிலளிக்கிறது. Infinix Note forty five G phone unboxing கிரிமானி. எல்லாவற்றை விட சுவாரஸ்யமாக ஒவ்வொரு வினவலுடனும் பகிரப்பட்ட context building shared context building with each query மூலம் ஃபாலோ அப் கேள்விகளை ஃபாலோ அப் கொஸ்டின்ஸ் கேட்கவும் அனுமதிக்கிறது. ஓப்பன் ஏஐ நிறுவனமானது அதன் சர்ச்ஜிபிடி ஏஐயால் உருவாக்கப்பட்ட பதில்களை ஆட்ரிபியூஷன் அட்ரிபியூஷன் என்று அழைக்கிறது. அதாவது தான் வழங்கும் தகவல் எங்கிருந்து வருகிறது என்பது பயனர்களுக்கு தெரிவிக்கும் வண்ணம் வெளிப்படையாக இருக்கும். எடுத்துக்காட்டாக, நீங்கள் இசை விழாக்களைப் பற்றிய விவரங்களை தேடினால் சர்ச்ஜிபிடி ஆனது பல வகையான முடிவுகளிலிருந்து உங்களுக்கான தகவலை சுருக்கி அந்த சுருக்கமான விளக்கத்தையும் தகவலை சேகரிக்கும் இணைப்புகளையும் உங்களுக்கு வழங்கும். இப்போதைக்கு இல்லை, ஆனால் இறுதியில் சேர்க்கப்படும். எதனுடன்? சர்ச்ஜிபிடி என்பது தேடலை பற்றியது மற்றும் ஓப்பன் ஏஐயின் ஜெனரேட்டிவ் ஏஐ ஃபவுண்டேஷன் மாடல்களை OpenAI's generative A I foundation model பயிற்றுவிப்பதில் இருந்து வேறுபட்டது என்று ஓப்பன்ஏஐ நிறுவனம் கூறுகிறது. மேலும் ஜெனரேட்டிவ் ஏஐ ட்ரைனிங்கில் இருந்து வெளியேறிய தளங்களும் கூட சர்ச்ஜிபிடி தேடல் முடிவுகளில் தோன்றும் என்பதை தெளிவுபடுத்துகிறது. ஆனாலும் சர்ச்ஜிபிடி மாடலானது தற்காலிகமானதுதான் என்றும் இறுதியில் இது சாட்ஜிபிடியுடன் ஒருங்கிணைக்கப்படும் என்றும் ஓப்பன் ஏஐ நிறுவனம் கூறியுள்ளது. இப்போதைக்கு இது ஜிபிடி ஃபோர் ஃபேமிலி மாடல்களால் ஜிபிடி ஃபோர் ஃபேமிலி மாடல்ஸ் இயக்கப்படுகிறது மற்றும் பத்தாயிரம் டெஸ்ட் யூசர்களுக்கு மட்டுமே அணுக கிடைக்கிறது. சர்ச்ஜிபிடிஐ கூகுள் சர்ச் சமாளிக்குமா? பயனர்கள் வேறொரு சர்ச் என்ஜினிற்கு இடம்பெயர்வதற்கு முன்பாகவே கூகுள் நிறுவனமானது அதன் சர்ச்சில் ஏஐ அடிப்படையிலான சில பலமான அம்சங்களை திணிப்பதன் மூலம் ஓப்பன் ஏஐ நிறுவனத்தின் சர்ச்ஜிபிடியை சமாளிக்கலாம். அதை ஆதிக்கம் செலுத்த விடாமல் நிச்சயம் தடுக்கலாம். சுந்தர் பிச்சை சண்டார் பிச்சாய் தலைமையிலான கூகுள் நிறுவனம் ஏற்கனவே சர்ச் என்ஜினில் ஜெமினி ஏஐ அடிப்படையிலான பல ஏஐ அம்சங்களை சேர்க்கத் தொடங்கிவிட்டாலும் கூட இந்த போட்டி இன்னும் சூடுபிடிப்பதை பார்க்க ஆர்வமாக இருக்கும்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, SearchGPT ஆனது கூகுள் மற்றும் பிங் போன்ற ஜாம்பவான்களுக்கு மட்டுமல்ல, பெர்ப்ளெக்சிட்டி பெர்ப்ளெக்சிட்டி போன்ற ஏஐ அடிப்படையிலான மற்ற தேடு பொறிகளுக்கும் கூட பெரிய அச்சுறுத்தலாக இருக்கலாம்.